ஹலோ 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேக்கா. என்ன பாஸ், இந்தியாவுக்கும் மத்த நாடுகளுக்கும் என்ன வித்தியாசம்னு யாராவது கேட்டா இப்போ இந்த ஏஐ சம்மிட்ட காட்டலாம். அமெரிக்கா, சீனா, இங்கிலாந்துன்னு பெரிய தலைக்கட்டெல்லாம் டெல்லிக்கு வந்து நம்ம பிரதமர் மோடியோட மனிதநேய ஏஐ கொள்கைக்கு ஜெய் சொல்லியிருக்காங்க. சர்வஜன ஹிதாய சர்வஜன சுகாய, அதாவது அனைவருக்கும் நலம் அனைவருக்கும் மகிழ்ச்சிங்கிற இந்திய தத்துவத்தை இப்போ உலகமே ஏத்துக்கிட்டு இருக்கு. இதோ அந்த 7 ஜொலிக்கும் தகவல்கள். 1. டெல்லியில் 5 நாட்கள் நடைபெற்ற இந்தியா ஏஐ இம்பாக்ட் சமிட் 2026 இன்று நிறைவடைந்தது. இதில் 88 நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் ஒன்றிணைந்து டெல்லி பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன. 2. ஏஐ தொழில்நுட்பம் ஒரு சில நிறுவனங்களுக்கோ அல்லது நாடுகளுக்கோ மட்டும் சொந்தமானதாக இருக்கக்கூடாது. அது ஏழை பணக்காரர் என அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும். AI for All என்பதே இந்த பிரகடனத்தின் மைய கருத்து. 3. 7 சக்கரங்கள் அடிப்படையில் இந்த பிரகடனம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏஐயை ஜனநாயகப்படுத்துதல், பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கை, அறிவியலுக்கான ஏஐ, சமூக மேம்பாடு, மனிதவள மேம்பாடு மற்றும் புத்தாக்கம். 4. இந்த மாநாட்டின் மூலம் இந்தியாவில் ஏஐ உள்கட்டமைப்பை மேம்படுத்த $250 பில்லியன் மேலான சுமார் 21 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டு வாக்குறுதிகள் கிடைத்துள்ளன. 5. ஐடி அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த உலகம் முழுதும் பிரதமர் மோடியின் மனிதநேயம் சார்ந்த ஏஐ பார்வையை ஆதரித்துள்ளது என பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். 6. பிப்ரவரி 28 முதல் மைக்ரான் நிறுவனத்தின் செமிகண்டக்டர் ஆலை வணிக ரீதியான உற்பத்தியை தொடங்கும் என்றும் விரைவில் உத்தரப்பிரதேசத்தில் புதிய ஆலை அமைய உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 7. 5 லட்சம் பார்வையாளர்கள், 300க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் என உலகிலேயே மிகப்பெரிய ஏஐ திருவிழாவாக இந்த மாநாடு ஒரு கின்னஸ் சாதனையையே படைத்துள்ளது. பாஸ், பிரதமர் மோடி இந்த மாநாட்டுல கொடுத்த அந்த மானவ் விஷன் தான் இப்போ டாப் டாக். எம் மாரல், அதாவது அறம் சார்ந்த. ஏ அக்கவுண்டபிள், அதாவது பொறுப்புள்ள. என் நேஷனல் சாவரினிட்டி, அதாவது நாட்டின் இறையாண்மை. ஏ ஆக்சசிபிள், அதாவது அனைவருக்கும் கிடைப்பது. We valid, அதாவது சட்டப்பூர்வமானது. இதுதான் இந்தியாவோட ஏஐ ஃபார்முலா.
கண்ணா, அமெரிக்காவும் சீனாவும் ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்தாலும் டெல்லிக்கு வந்தா இந்தியாவோட ஏஐ தாளத்துக்கு தான் ஆடணும். இந்த 21 லட்சம் கோடி முதலீடு நம்ம ஊர் இளைஞர்களுக்கு எவ்வளவு ஹைடெக் வேலைகளை கொண்டு வர போகுதுன்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. While others focus on AI for profit, India has successfully convinced the world to focus on AI for people, making New Delhi the global headquarters of responsible artificial intelligence, boss. ஏஐனால உங்க வேலைக்கு ஆபத்து வரும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வசதியாகும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. உலகளாவிய டெக் மற்றும் அரசியல் செய்திகளுக்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்வோம், குவிக்கா சொல்வோம். This is Local Lekha signing off. Keep watching. Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.